நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரத்தில் இன்று ஃபிக்கஸ் வைரன்ஸ் இத்தி மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, இதுக்கு முன்னாடி வீடியோவில் ஃபிக்கஸ் ரெலிஜியோசா அரச மரத்தை பற்றி பார்த்துருக்கோம். அதே மாதிரி ஃபிக்கஸ் பெங்காலிஸ் ஆலமரத்தை பற்றி பார்த்துருக்கோம். அதே மாதிரி ஃபிக்கஸ் ரெசிமோசா அத்தி மரத்தை பற்றி பார்த்துருக்கோம். இது எல்லாமே ஒரே குடும்பத்தை சேர்ந்தது, எல்லாம் ஃபிக்கஸ் ஃபேமிலி. நம்ம இன்றைக்கி பார்க்குறது ஃபிக்கஸ் வைரன்ஸ் இத்தி மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்க்குறது பார்த்துக்கிட்டு இருக்கிறது இத்தி மரம். இத்தி மரத்தோட காய்கள் பார்த்திங்கன்னா அத்தியோட காய்கள் மாதிரி இருக்கும். அத்தி காய்கள் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது சிறிய அளவில் கொத்து கொத்தாக மரத்தோட சேர்த்தே இருக்கும், பார்க்குறீங்க. அதே மாதிரி இதோட இலைகள் பார்த்திங்கன்னா அரச மரத்தோட இலைகள் அரச மரத்தோட இலைகள் மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் இது வந்து கொஞ்சம் நீட்டமாக இருக்கும் பார்க்குறதுக்கு, நீளமான இலைகளாக இருக்கும். அரச மரத்தோட இலைகள் நடுவில் வந்து அகலமாகி அப்புறம் கார்னரில் வந்து நீளமாகும். அதே மாதிரி இந்த இலைகள் பார்த்திங்கன்னா நீண்ட இலைகளை கொண்டது. இதோட நுனி பார்த்திங்கன்னா ஷார்ப்பாக வந்து இந்த அரச மரத்தோட இலைகள் மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. இது நீண்ட இலைகளை கொண்டது. இந்த இத்தி மரம் அதிக அளவில் அரச மரம் மாதிரியே இடிந்த சுவர்கள், பாறை இடுக்குகள் அப்படிப்பட்ட இடங்களில் அதிக அளவில் மற்ற மரங்களை பற்றியும் இது வளரக்கூடியது. அதிக அளவில் மலை பிரதேசங்களில், மலைகளில் அதிகமாக இருக்கும். பெரிய பாறைகளில் இந்த மரங்களை பார்க்கலாம், பாறை உள்ள இடங்களில் பார்க்கலாம். இது மிக உயரமாக நாற்பது ஐம்பது அடி வரைக்கும் உயரமாக வளரக்கூடிய மிகப்பெரிய நிழல் தரக்கூடிய மரமாகும். இது நிழல் மட்டும் தராமல் மருத்துவ குணங்களும் இந்த மரத்தில் நிறையா இருக்குது. இதோட பட்டை, இதோட இலை, இதோட காய்கள் அனைத்துலேயும் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்கும். இதோட விழுது பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஆலமரம் விழுதுகள் மாதிரி தான் இருக்கும். ஆலமரம் விழுதுகள் நேராக தரையில் வந்து தரையை பிடிச்சிட்டு அடுத்து அந்த மரத்துக்கு பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த இத்தி மரத்தோட விழுதுகள் சிறு விழுதுகளாக இருக்கும். இது வந்து பாறையவோ அடுத்து பக்கத்தில் உள்ள வேறு மரங்களையோ பற்றி வளர்கிற மாதிரி இதோட விழுதுகள் சிறு விழுதுகளாக இருக்கும். இது பார்க்குறீங்க, சிறு விழுதுகள் இருக்கும். தரையளவுக்கு அதிக அளவில் வராது. இந்த இத்தி மரத்தோட காய்கள், இலை, பட்டை எல்லாமே உடல் சூட்டை தணித்து உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. காய்களை நன்று கழுவி நன்கு கழுவி சிறு சிறு கீறல்கள் பண்ணி அதோட நெய்யிட்டு வதக்கி சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டுட்டு வரனால மலச்சிக்கலை இது போக்கக்கூடியது. நண்பர்களே, பிஞ்சு காய்களை, பழுத்த காய்களில் புழு இருக்கும், அதனால் இது மாதிரி இந்த காட்டுற மாதிரி பிஞ்சு காய்களை எடுத்து அதை நல்லா கழுவிட்டு மென்று தின்னுட்டு வரனால வாய்ப்புண்களை ஆற்றக்கூடியது, வயிற்று புண்களை ஆற்றக்கூடியது, உள் உறுப்புகளில் ஏற்படுற எந்த ஒரு புண்களையும் இது குணப்படுத்தக்கூடியது. வயிற்றுப்போக்கு, சீத சீதக்கழிச்சல் இருக்கும் போதும் இந்த காய்களை தின்னுட்டு வரனால சரியாகும். உடலில் உள்ள பித்தத்தை இது குறைக்கக்கூடியது. நண்பர்களே, இந்த இத்தி மரத்தோட பட்டைகள் ஒரு சிறு துண்டு அளவு எடுத்துக்கிட்டு அதோட நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி பெண்கள் மாதவிலக்கு நேரத்தில் காலை மாலையில் குடிச்சிட்டு வரனால அதிக இரத்தப்போக்கை இது குறைக்கக்கூடியது. வயிற்றுப்போக்கு இருக்கிற சமயத்துலேயும் இந்த தீநீரை குடிச்சிட்டு வரோம், பட்டை தீநீரை குடிச்சிட்டு வரனால வயிற்றுப்போக்கை சரி செய்யும். உடல் சூடை இது சரி செய்யும். செரிமான சீர்கேட்டை இந்த பட்டை தீநீர் சரி செய்யும். காய்ச்சலை இந்த பட்டை தீநீர் சரி செய்யும். உடலில் கிருமி தாக்குதல் இருந்தாலும் சரி செய்யக்கூடியது, கிருமிகளை அழித்து வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, இந்த பட்டையை தூளாக்கி அந்த பட்டையோட தேங்காய் எண்ணெய் சேர்த்து சிறு தீயில காய்ச்சி தோல் நோய்களுக்கான அரிப்பு தரும் தோல் நோய்கள், நீர் பிடித்துள்ள தோல் நோய்களுக்கு இதை போட்டுட்டு வரனால தோல் நோய்களை சரி செய்யக்கூடியது. வலி வீக்கம் உள்ள இடங்களில் போட்டு வரனால வலி வீக்கத்தை சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, இந்த மரப்பட்டையை தீநீராக்கி அந்த தீநீரால் வாய் கொப்பளிச்சிட்டு வரனால பல் ஈறுகளில் ஏற்படுற உள்ள கிருமிகளை வெளியேற்றக்கூடியது. பல் ஈறுகளில் வெளிவரக்கூடிய இரத்தத்தை இது சரி செய்யக்கூடியது. இதே தீநீரை, பட்டை தீநீரை குடிச்சிட்டு வர்றதுனால சத்து குறைபாட்டினால நிறைய பேர் மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவாங்க, தலை சுற்று மயக்கம் வரும். அப்படிப்பட்டவங்க இந்த பட்டை தீநீரை குடிச்சிட்டு வரனால உடலுக்கு பலம் தரக்கூடியது. நண்பர்களே, இத்தி மரம், ஆலமரம், அத்தி ஆலமரம், அரச மரம் மாதிரி எல்லா இடங்கள்லையும் இருக்காது, மிக குறைவான இடங்களில் தான் கிடைக்கும். இந்த இத்தி மரத்தை எப்போ பார்த்தாலும் அந்த இத்தி மரத்தோட பட்டைகளை சேகரித்து வச்சுக்கலாம், அல்லது இதோட இலைகளை சேகரித்து வச்சுக்கலாம். இதோட காய்கள் கிடைச்சா அந்த காய்களையும் காய வச்சு வச்சுக்கலாம். இந்த பட்டைகள் கிடைச்சா அந்த பட்டைகளை சேகரித்து காய வைத்து பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு தினமும் காலை காலிலேருந்து அரைக்கரண்டி வரைக்கும் அதை எடுத்து தேன் கலந்து சாப்பிட்டுட்டு வரனால உடல் உஷ்ணத்தை இது குறைக்கக்கூடியது. உடல் வெப்பத்தினால்தான் அநேக நோய்கள் ஏற்படும். பித்தம் அதிகமாவதால் அதிக அநே அநேக நோய்கள் ஏற்படும். அப்படிப்பட்ட பித்த சம்பந்தப்பட்ட எல்லா நோய்களையும் சரி செய்யக்கூடியது. வாத நோய்களை அனைத்தையும் இது குணப்படுத்தக்கூடியது. நண்பர்களே, இத்தி மரத்தோட இலைகளை ஓரிரண்டு இலைகளை எடுத்துக்கிட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து வல்லாரை இலையை சேர்த்து நல்லா அரைச்சி காலை மாலைன்னு ஒரு சிறு நெல்லிக்காய் அளவு சாப்பிட்டுட்டு வரனால மூளை வளர்ச்சிக்கு மூளை வளர்ச்சி குறைபாடு உள்ளவர்களுக்கு இது நல்லதாகும். நரம்புகளுக்கு பலம் தரக்கூடியது, ஞாபக சக்தியை இது அதிகரிக்கக்கூடியது. இந்த இத்தி மரத்தோட பிஞ்சுகளை பிஞ்சு காய்களை சீரகம் சேர்த்து அரைச்சி பெண்கள் மாதவிலக்கு நேரத்தில் ஒரு நெல்லிக்காய் அளவு சாப்பிட்டுட்டு வரனால, காலை மாலைன்னு சாப்பிட்டுட்டு வரனால அதிக இரத்தப்போக்கை இது சரி செய்யக்கூடியது. அதிக இரத்தப்போக்கு காரணமாக ஏற்படும் இரத்த சோகையை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஒரு ஐந்து இலைகள் இத்தி மர இலைகள் இத்தி மர இலைகள் பார்த்து பார்க்குறீங்க. துளிர் இலைகள் கிடைத்தால் நல்லது, துளிர் இலைகள் கிடைக்காட்டா நார்மலாக எடுத்துக்கலாம். இந்த அத்தி மர இலைகளை ஒரு ஐந்து இலைகளை எடுத்து அதோட சிறிது அரை கரண்டி சீரகம் சேர்த்து ஒரு கால் கரண்டி மிளகு சேர்த்து நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால சுவாச கோளாறுகளை இது சரி செய்யக்கூடியது, ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ல ஏற்படுற அடைப்புகளை இது சரி செய்யக்கூடியது, உடல் சூடை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, கழிச்சல் சீத கழிச்சல் இருக்கும்போது அந்த இலை சா இலையை அடு எடுத்து அரைச்சி சாறு எடுத்து ஒரு அரை கரண்டி இல்லை ஒரு கரண்டி குடிச்சிட்டு வரனால கழிச்சல் சீத கழிச்சல் சரியாகும். மலக்குடலில் தங்கியுள்ள கிருமிகளை இது வெளியேற்றக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இரவு நேரங்களில் இந்த இலைச்சாறை ஒரு அரை கரண்டிலேருந்து ஒரு கரண்டி வரைக்கும் குடிச்சிட்டு வரனால சர்க்கரை நோயாளிகள் அடிக்கடி சிறுநீர் கழிக்க செல்வார்கள். அவர்கள் இதை இரவு நேரத்தில் குடிச்சிட்டு வரனால சர்க்கரை நோயாளிகள் அடிக்கடி சிறுநீர் கழிக்க செல்ல மாட்டார்கள். நண்பர்களே, கொழுந்து இலைகளை அரைச்சி ஒரு சிறு நெல்லிக்காய் அளவு சாப்பிட்டுட்டு வரனால மூல சூடை சரி செய்யக்கூடியது, வெட்டை நோய்கள் அனைத்தையும் சரி செய்யக்கூடியது, உடல் சூட்டை இது தணிக்கக்கூடியது. நண்பர்களே, உடல் சூட்டை தணிக்க இந்த இத்தி மரம் ஃபிக்கஸ் வைரன்ஸோட இலைகளை கொழுந்து இலைகள் கிடைத்தாலும் சரி, கொழுந்து இலைகள் கிடை கிடைத்தால் நல்லது. அந்த கிள இலைகளை அரைத்து தயிர் சேர்த்து அரைத்து காலை மாலைன்னு சாப்பிட்டுட்டு வரனால உடல் சூட்டை இது குறைக்கக்கூடியது, பித்தத்தை இது குறைக்கக்கூடியது. இந்த இத்தி மரத்தோட காய்களை மென்று தின்னுட்டு வரனால வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது. இந்த இத்தி மரத்தோட குடும்பத்தை சேர்ந்த ஆலமரம், அரச மரம், அத்தி மரம், அதோட இந்த இத்தி மரம், இந்த நாலு மரத்தோட பட்டைகளை எடுத்து நீரிட்டு காய்ச்சி அந்த பட்டை தீநீரால் ஆறாத புண்கள், டயபெட்டிக் கேங்க்ரின்னு சொல்லுவாங்க, அப்படிப்பட்ட புண்களை கழுவிட்டு வரனால வெகு சீக்கிரம் ஆறாத புண்கள் ஆறும். இதே தீநீரால் வாய் கொப்பளிச்சிட்டு வரனால வாய் துர்நாற்றம் போகும், வாயில் உள்ள கிருமிகள் அகலும், வாய் பல் இடுக்குகளில் ஏற்படும் இரத்த கசிவை நிறுத்தக்கூடியது.